80, 90 காலகட்டங்கள்ல எல்லாம் சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு ஹேபிட்டாகவே இருந்தது. ஆனால் இப்போ சேவிங்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு சேலஞ்சாகவே மாறிடுச்சு. இன்னைக்கு மணி சேவிங் சேலஞ்ச் அப்படிங்கிறதே ஒரு ட்ரெண்டிங் கண்டென்ட்டாக தான் போயிட்டுருக்கு. இப்போ நம்மளே நிறையா விஷயங்கள் போஸ்ட் பண்ணுறோம். 1 lakh saving challenge, 30,000 saving சேலஞ்சுன்னு நிறைய விஷயங்கள் போராடுறோம். ஸோ இது வந்து ஒரு ஒரு நாளுமே நம்ம ஒரு சேலஞ்சாக எடுத்துகிட்டு அதை எப்படி கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் ரொம்ப இயல்பாக அவங்களுடைய டெய்லி ரொட்டீனில் ஒன் ஆஃப் the ஹேபிட்டாக வந்து சேமிப்பு முறைகளை வந்து அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு 10 ரூபாய் கூட அந்த காலத்தில் ரொம்ப ரொம்ப வேல்யூ வந்து இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு நம்ம கிட்ட 100 ரூபாய் இருந்தால் கூட அது பத்தாத ஒரு விஷயமாவும் ரொம்ப அசால்ட்டாக வந்து நம்ம செலவு பண்ணிட்டும் வந்து போயிடும். முதல்ல எல்லாம் நம்ம கையில் 1 ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா பெட்டி கடைக்கு போய் அவ்வளோ விஷயங்களை நம்ம பர்ச்சேஸ் வந்து பண்ணுவோம். நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு சூப்பர் மார்க்கெட்டே அதுதான் அப்படின்னு சொல்லலாம். 1 ரூபாய் இருந்தது அப்படின்னா 2 துண்டு மாங்காய் வாங்கலாம், ஒரு மாங்காய் அடை வாங்கலாம், ஒரு கொய்யாப்பழம் வாங்கலாம், இவ்வளோ விஷயங்கள் இருந்தது. ஆனால் இன்னைக்கு ஒரு சின்ன பேக்கரி போயிட்டு 2 பேர் ஒரு பப்ஸ் ஒரு டீ குடிச்சா கூட 100 ரூபாய் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கம்மி மினிமல் அமௌண்ட்டாக வந்து நம்மளுக்கு டக்குன்னு வந்து செலவாயிருது. ஸோ நம்மளுடைய முன்னாடி தலைமுறைகள் அம்மா அப்பா தாத்தா பாட்டியெல்லாம் எந்த விதங்களில் வந்து தன்னுடைய இயல்பான நடைமுறை வாழ்க்கையில அவங்க பணத்தை வந்து சேமிச்சாங்க, இன்னைக்கு நம்ம எப்படியெல்லாம் சேவ் பண்ணிட்டு இருக்கோம், அவங்களுக்கு நம்மளுக்கான சேமிப்பு முறைகளில் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்துட்டு கிவ் அவேல ஒரு யூனிக்கான டாபிக் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது சொல்லியிருந்த கூடிய ஒரு டாபிக் தான் இது. ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய முன்னாடி இருக்கக்கூடியவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை எடுத்துட்டு அதில் என்ன ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்மளுடைய லைஃபுக்கு எதெல்லாம் வந்து சூட் ஆகும் அப்படிங்கிற விஷயங்களை அனலைஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய சேமிப்பை ரெட்டி பார்க்கறதுக்கு நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம அம்மாக்களுடைய காலத்துல எல்லாம் சேவிங்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே சிம்பிளாக வந்து இருந்தது. ஆனால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான ஹேபிட்டாக வந்து இருந்தது. பணம் நம்ம கைக்கு வருது அப்படின்னு தெரிஞ்சாவே முதல்ல ஒரு சிறு சேமிப்பை வந்து அவங்க வந்து பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் மற்ற செலவுகளை செய்யறதுக்கே ஆரம்பிப்பாங்க. ஸோ பணம் நம்ம கையில் வந்துருச்சு அப்படின்னாவே டப்பால காசு எடுத்து தனியாக வந்து வச்சிருவாங்க. அந்த டப்பா எங்கே இருக்குன்னு தேடுறதே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய ப்ராசஸாக வந்து இருக்கும். அதே மாதிரி கோல்டு அப்படிங்கிற ஒரு விஷயமும் ஒரு மிகப்பெரிய முக்கியமான ஒரு சேமிப்பாக அந்த காலத்தில் வந்து பார்த்தாங்க. அண்ட் எஃப்டி ஆர்டி எல்லாம் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இயல்பாக வந்து இருக்குது. நம்ம ஓப்பன் வந்து நம்ம டக்கு டக்குன்னு போஸ்ட் ஆஃபீஸ்லேயே இல்லைன்னா பேங்க்லேயே வந்து பண்ணிடுறோம். ஆனால் அந்த காலகட்டங்கள்ல எல்லாம் எஃப்டி ஆர்டி அப்படிங்கிற ஒரு விஷயமே ஒரு மிகப்பெரிய ப்ரைடாக வந்து பார்க்கப்பட்டுச்சு, பெருமையாக வந்து இருந்துச்சு அவங்களுக்கு. பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கீங்களப்பா, பரவாயில்லப்பா, அவங்க ஒரு எஃப்டி போட்டிருக்காங்க, ஆர்டி அப்படி பண்ணியிருக்கிறவங்களே ஒரு பணக்காரர் மாதிரியான ஒரு தோற்றத்தில் பார்த்த நாட்கள் தான் அந்த 90 காலகட்டங்கள் எல்லாமே. முடிஞ்ச வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில வீண் செலவுகள் அப்படிங்கிறத வந்து தவிர்த்துக்கிட்டே இருந்தாங்க. எந்தெந்த விஷயங்களெல்லாம் நம்மளால ரீயூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தாங்க.
எல்லாமே ரீயூஸ் தான். எதையுமே வந்து எடுத்த உடனே நம்மளுக்கு வந்து வாங்கி கொடுத்துடவே மாட்டாங்க. நம்மளுடைய சைல்டுஹுட் மெமரிஸ் வந்து எடுத்து வந்து பாருங்க. ஒரு சின்ன வந்து ஸ்கூலுக்கு ஒரு பேக் வாங்கணும், ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கணும் அப்படின்னா கூட நம்ம ரொம்ப நேரம் அடம் பிடிச்சு கேட்குற மாதிரி இருக்கும். பேகு சைடு வந்து பிஞ்சிருச்சு அப்படின்னா கூட நைட்டெல்லாம் உட்கார்ந்து அவங்க தைச்சு வந்து கொடுப்பாங்களே ஒழிஞ்சு எவ்வளோ அடி வாங்கி அழுது அடம் பிடிச்சாலுமே நம்மளுக்கு அந்த புது பேக் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைக்காது. இன்ன வரைக்குமே நிறைய பசங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஸ்வீட்டான மெமரி என்ன அப்படின்னா, நிறைய பேர் இந்த கோயில் திருவிழாக்கள் எல்லாம் போகும்போது பேட்டும் பாலும் வாங்கி கொடுக்க சொல்லி அவ்வளோ அடம் பிடிப்பாங்க. ஆனா அப்பா வாங்கியே தரமாட்டாங்க. ஒரே நாள்ல நீ உடைச்சிருவ அப்படின்னு சொல்லி பெரும்பாலும் அவங்களுடைய கனவு அந்த பேட்டு வாங்கணும் அப்படிங்கிறதா வந்து இருந்தது. ஸோ எது எதெல்லாம் முக்கியம், எதுக்கெல்லாம் பண செலவு பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க பிரிச்சு பார்த்து வச்சு வாங்கியிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து நம்ம அப்படி கிடையவே கிடையாது. நம்ம குழந்தை ஒரு விஷயம் பார்க்குது, கேட்குது, அது ஆன்லைன்லயோ இல்லைன்னா ஒரு ஷோரூம்லயோ மால்லையோ கேட்குது அப்படின்னா அந்த ப்ரைஸை நம்ம யோசிக்கிறதே இல்லை. அந்த குழந்தையினுடைய ஏக்கம், நான் எனக்கு கிடைக்காதது என் குழந்தைக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எவ்வளோ விலையினாலும் கொடுத்து வாங்குறதுக்கு நம்ம தயாராக வந்து இருக்கோம். அவங்களுடைய மைண்ட் செட்க்கும் நம்மளுடைய மைண்ட் செட்க்கும் இப்போ நிறைய நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு டெக்னாலஜி வந்து ரொம்ப ரொம்ப டெவலப் ஆயிருச்சு. நம்மளுக்கு டெம்டேஷன்ல நிறைய விஷயங்களை வாங்குறதுக்கு நம்ம கத்துக்கிட்டோம். ஆன்லைன்லயா இருக்கட்டும், ஆஃபர்ஸா இருக்கட்டும், இஎம்ஐயா இருக்கட்டும், எனி திங் இன்ஸ்டன்டா நம்ம வீட்டுக்கு வரணும், இன்ஸ்டன்டா நம்ம ஒரு ஸ்பெண்டிங் வந்து பண்றதுக்கு நம்ம இன்னைக்கு வந்து தயாரா வந்து இருக்கோம். நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் நிறைய இடங்கள்லாம் நம்ம வந்து ஆயிரும். நம்மளுக்கு பிடிச்ச ஒரு நடிகரோ இல்லைன்னா நம்மளுக்கு பிடிச்ச ஒரு இன்ஃப்ளூயன்சரோ யாராவது ஒருத்தர் ஒரு பொருளை வாங்குறாங்க, அவங்க அதை ரிவ்யூ பண்றாங்க அப்படின்னா ஓகே, அது குட் ப்ராடக்ட், நல்ல விஷயங்கள், அதை நிறைய பேருக்கு போகணுங்கிறதுக்காக ரிவ்யூ பண்றாங்க. ஆனா அதை அவங்க வாங்கியிருக்காங்கிறதுக்காகவே நம்ம வாங்கணும்னு அவசியம் இல்லை. அது நம்மளுக்கு வேணுமா அப்படிங்கிறத முதல்ல நம்ம யோசிக்கணும். அதை நம்ம யோசிக்காமையே டக்குன்னு வந்து வாங்குறதுக்கு வந்து நம்ம இது பண்ணிடுறோம். இன்ஸ்டன்டான ஸ்பெண்டிங் அப்படிங்கிறது நம்ம கிட்ட இருக்கு. ஆனா அந்த ஹேபிட் வந்து நம்மளுடைய முன்னாடி தலைமுறைகளுக்கு வந்து இல்லை அப்படின்னே சொல்லலாம். எவ்வளோ யோசிக்கணுமோ அவ்வளோ யோசிச்சு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை பொறுமையாக தான் வாங்குறதுக்கு வந்து அவங்க ட்ரை பண்றாங்க. நம்மளுக்கு இன்னைக்கு சேவிங்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ஈஸியாக வந்து மாறிடுச்சு. இப்போ யூபிஐல ஆட்டோ சேவிங்ஸ் வந்து நம்ம பண்ணலாம், டிஜி கோல்டில் வந்து நம்ம பண்ணலாம், எஸ்ஐபி, ஜிபே அண்ட் பேடிஎம், ஃபோன்பேல எல்லாம் மணி வந்து சேவ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது. நம்மளால எனி டைம் எந்த அமௌண்ட் வேணாலும் நம்மளால சேவ் பண்ணுறதுக்கு இப்போ வந்து முடியும். மினிமம் 10 ரூபாயிலிருந்து இன்னைக்கு கோல்டு வாங்குறதா இருக்கட்டும், இல்லை எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாமே மினிமம் அமௌண்ட் 10 ருபீஸ் 100 ருபீஸில் வாங்குற மாதிரி ஆக்சஸ் வந்து இன்னைக்கு நம்மளுக்கு வந்து இருக்கு. ஆனால் அப்போ வந்து அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு பேங்க்குக்கோ ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்க்கோ போகணும்னா கூட பஸ் பிடிச்சி இல்லைன்னா நடந்து ரொம்ப தூரம் ப்ராசஸ் வந்து அவங்க பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். இன்னைக்கு நம்மளுக்கு நிறைய எளிமையான விஷயங்கள் இருக்கிறதுனால நம்மளுக்கு சேமிக்கிறதுக்கு டெய்லியுமே சேமிக்கிறதுக்கு வந்து நம்மளால வந்து முடியுது. ஆனால் அதே மாதிரி அந்த காலகட்டங்களில் இருந்தவங்க கிட்ட நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமாக கற்றுக்க வேண்டிய ஒரு டிசிப்ளின் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, காசு சேமிக்கிறதுக்கு நம்மளுக்கு முதல்ல ஒரு கண்ட்ரோல் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வேணும். அந்த டிசிப்ளின் வந்து நம்ம முதல்ல கற்றுக்கணும். நம்ம கிட்ட வந்து அது கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படின்னு தான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ ஒரு 100 பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் ஒரு 10 பேர் தான் அந்த ஃபுல் கான்சென்ட்ரேட் பண்ணி ஒரு டிசிப்ளினாக அதை வந்து கொண்டு வந்து போகிறாங்க. அதை நம்ம வந்து அவங்க பழைய தலைமுறைகள் கிட்ட இருந்து நம்ம வந்து கற்றுக்கணும். ஒரு கண்ட்ரோல் வேணும். ஒரு அமௌண்ட்டை நம்ம எடுத்து வைக்கிறோம்னா அதுக்கு மட்டும்தான் செலவு பண்ணணும், வேறு எதுக்காகவும் நம்ம அதை வந்து எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் வரணும். அதே மாதிரி சேமிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டும் அந்த மைண்ட் கண்ட்ரோலும் நம்ம கிட்ட வந்து வேணும். ஸோ அப்போ அவங்க கிட்ட இருக்கக்கூடிய டிசிப்ளினையும் இப்போ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டெக்னாலஜியும் பர்ஃபெக்டாக சிங்க் பண்ணணும் அப்படின்னா ஒரு பர்ஃபெக்டான சேவிங்ஸை நம்மளால் வந்து கிரியேட் பண்ணுறதுக்கு வந்து முடியும். ஸோ அவங்களுடைய டிசிப்ளினை எதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத யோசித்து இன்றைக்கி உங்களுக்கு எதெல்லாம் ஆக்சசபிள் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறதையும் யோசிங்க. ஸோ ரெண்டையுமே சிங்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய சேவிங்ஸ் குறிப்பிட்ட பீரியட்லேயே டபுள் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் வந்து இருக்குது. உங்கள் அம்மா கிட்டேயோ அல்லது பாட்டிக்கிட்டேயோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சேமிப்பு டிசிப்ளின் ஆக்டிவிட்டீஸ் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் அவங்களுடைய லைஃப் ஸ்டைல், அவங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே ஹோம்மேட் லைஃப் ஸ்டைலை ரொம்ப ரொம்ப விரும்பினாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸ்நாக்ஸ் ஐட்டமாக இருக்கட்டும், ஊறுகாய் ஐட்டமாக இருக்கட்டும், வீட்டுக்கு தேவையான எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்க வீட்லேயே அவங்களே செய்யறதுக்கு கற்றுக்கிட்டாங்க. முதல்ல எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒயர் கூட பின்னுற விஷயங்கள், வீட்டுக்கு தேவையான விஷயங்கள், ஒரு சின்ன ஒரு குடிசை கட்டணும்னா கூட அவங்களே மட்டை எடுத்துகிட்டு வந்து பின்னி அந்த ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள், வீட்டில் அவங்க சின்ன சின்ன வேலைகள், ஒரு அலமாரி செய்யணும் அப்படிங்கிற ஒரு காரியங்களாக இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு ரிப்பேர் ஆயிருச்சு அப்படின்னா கூட நம்ம அப்பாவோ இல்லைன்னா தாத்தாவோ சண்டே ஆனால் வீட்டில் உட்காந்துட்டு ஒரு ரேடியோ ரிப்பேர் பண்ணுறது, ஒரு டிவி ரிப்பேர் பண்ணுறது, வீட்டில் ஃபேனோ இல்லைன்னா வேற ஏதாவது எலக்ட்ரிக்கல் பொறுப்பு சில விஷயங்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதையெல்லாம் உட்காந்து பொறுப்பாக வந்து அவங்க வந்து ரிப்பேர் வந்து பண்ணுனாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம கிட்ட அந்த ஒரு லைஃப் ஸ்டைல் வந்து சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். அவங்க யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம், எதுக்கு இதையெல்லாம் நம்ம காசு கொடுத்து வாங்கிட்டு அதை நம்மளே செஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் அவங்களுக்கு வந்து இருந்தது. ஆனால் இன்னைக்கு நம்ம என்ன சொல்றோம், எதுக்கு இதுக்கு போய் நம்ம இவ்வளோ நேரத்தை செலவு பண்ணிட்டு இருக்கணும், காசு கொடுத்தா வீட்டுக்கே வந்துட போகுது, நம்ம ஏன் ஓவர் ரிஸ்க் எடுத்துக்கணும். இந்த ரெண்டு டைப் ஆஃப் மைண்ட் செட்டு தான் முந்தைய தலைமுறைக்கும் இப்போ நம்மளுடைய தலைமுறைக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் அப்படின்னே சொல்லலாம். எதுக்குமே அவங்க பணம் வந்து ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க, அவங்களுடைய நேரத்தை மட்டும்தான் அவங்க வந்து ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம வந்து பணத்தை மட்டுமே ஸ்பெண்ட் பண்ணி டைமை சேவ் பண்றோம்னு சொல்லிட்டு நிறைய பணங்களை வந்து வீண் செலவுகள் வந்து பண்ணிட்டு இருக்கோம். எதையுமே நம்மளா முன்னெடுத்து நடத்தணுங்கிறத வந்து நம்ம செய்யறதே வந்து கிடையாது. நம்ம காசு கொடுத்தா அவங்க வந்து செஞ்சுட்டு போயிடுவாங்க, எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிடும், காசு கொடுத்தா வேலையாயிரும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்க்கு வந்து நம்ம வர்றதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டோம். அவங்களுடைய முக்கியமான முதலீடுகள்ல தங்க நகையும் ஒரு லேண்டும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக அவங்களுடைய லைஃப்ல பிரிக்க முடியாத ஒரு முதலீடாக வந்து இருந்தது.
பொண்ணுலையும் மண்ணுலையும் போட்ட காசு வீண் போகாது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இது ஒரு பாப்புலரான ஒரு சேவிங் மெத்தட் அப்படின்னே சொல்லலாம். ஒரு லாங் டேர்ம் ப்ராசஸ்க்காகவே இந்த ரெண்டையுமே அவங்க வந்து முதலீடு வந்து பண்ணி வச்சிருந்தாங்க. இது வந்து ஒரு அசட்டை வந்து கிரியேஷன் வந்து பண்ணும். அது வந்து எந்த டவுட்டுமே வந்து உங்களுக்கு கிடையாது. உங்ககிட்ட இருக்கக்கூடிய நகைகள்ல பாதி நீங்க வாங்கியிருந்தீங்க அப்படின்னா மீதி உங்களுடைய பரம்பரை நகைகளாக தான் வந்து இருக்கும். அம்மா கல்யாணத்துக்காக போட்டது, இல்லை அவங்க அம்மா அவங்களுடைய கல்யாணத்துக்காக போட்டது, இந்த மாதிரி நிறைய நகைகள் வந்து நம்ம சேர்த்து வந்து வச்சிருந்திருப்போம். ஸோ இது லாங் டேர்முக்கு ஒரு கிரியேஷன் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. இன்னும் சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட பல்க் அமௌண்ட் வருது அப்படின்னா உடனே அது இன்வெஸ்ட்மெண்ட்டா எங்காவது மாத்துங்க, வேற என்ன விதத்துல அந்த பணத்தை மல்டிபிள் பண்ண முடியும்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இருக்கக்கூடிய காலங்கள் எல்லாம் ஒரு 5000 10,000 வருது அப்படின்னா ஒரு ஆடோ இல்லைன்னா மாடோ விற்கிறாங்க, இல்லை நிலத்துல விவசாயத்துல வருது அப்படின்னா அதை கொண்டு போய் இன்னொருத்தர்கிட்ட வந்து கொடுத்து வந்து வச்சிருப்பாங்க. இது நம்ம கிட்ட பணமாவே இல்லை அப்படின்னு நினைச்சு கொடுத்து வச்சிருப்பாங்க. நான் கேட்கும் போது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சிறுக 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 ஒரு 5000 3000 2000 கொடுத்து ஒரு 20,000 ரூபாய் 30,000 ரூபாய் வரும்போது அதை வாங்கி நகை வாங்கினவங்க நிறைய பேர் வந்து இருக்காங்க. இது ரியல் லைஃப்ல நானே வந்து பார்த்துருக்கேன். ஸோ நான் வந்து யோசிக்கிறது என்னன்னா, அந்த பணத்தை நம்மளே வச்சிருக்காங்களா, ஏன் அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது. ஏன்னா அது நம்ம வீட்டில் இருந்ததுன்னா ஏதாவது ஒரு சூழ்நிலைக்கு வந்து நம்ம பயன்படுத்திடுவோம். அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற ஹஸ்பண்ட் ஏதாவது வந்து எடுத்துருவாங்க, இல்லை வேற ஏதாவது ஒரு சில காரணங்களால அது ரொம்ப சேஃபா இருக்கும். அது நம்ம கையில பணமா இருந்ததுன்னா செலவாயிரும், அவங்க கிட்ட இருந்ததுன்னா ரொம்ப சேஃபா இருக்குங்கிற ரொம்ப நண்பக தன்மை உள்ள அவங்க கிட்ட கொடுத்து அப்படி ஒரு சேமிப்பு முறைகளையும் முந்தைய தலைமுறைகள் வந்து பண்ணியிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த தங்க நகையும் அண்ட் லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டையும் தாண்டி இன்னைக்கு நிறைய முதலீடுகள் வந்து வர்றதுக்கு வந்து ஆரம்பிச்சிருச்சு. எஸ்ஐபி, மியூச்சுவல் ஃபண்டு, இன்சூரன்ஸ் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து நம்ம போறோம். ஆப்ஷனல் வந்து இன்னைக்கு நம்மளுக்கு நிறைய நிறைய இருக்கு. எதுல பண்ணுனா ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம யோசிக்கிறது வந்து பண்றோம். ஏன்னா ஒன்னோட ஒன்னா நம்ம கம்பேர் பண்றதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். ஆனா அந்த ரெண்டு மட்டும் தான் அந்த காலத்துல ரொம்பவே பாப்புலரான ஒரு சேவிங் மெத்தடா வந்து இருந்தது. அண்ட் ரொம்ப முக்கியமான ஒரு ஹேபிட் அவங்களுடைய டெப்ட் ஃப்ரீ மைண்ட் செட். அது இப்ப இருக்கக்கூடிய நம்ம எல்லாருக்குமே தேவையான ஒரு சேவிங் ஹேபிட் அப்படின்னே நான் சொல்லுவேன். எதையுமே அவங்க வந்து கடன்ல வந்து வாங்கவே மாட்டாங்க. காசு இருந்தா மட்டும் தான் வாங்குவாங்க. இல்ல அப்படின்னா அதை வந்து விட்டுருவாங்க. பணம் வரும்போது பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 10 பேர் சேர்ந்து ஒரு சாரி வந்து பாக்குறாங்க, ஒரு 2-3 பேர் வந்து வீட்டுல உட்காந்து சாரி பாக்குறாங்க, இல்ல அப்படின்னா ஒரு பாத்திரம் வருது வித்துட்டு வர்றாங்க வாங்குறாங்க அப்படின்னா நீ வாங்கலையான்னு கேட்டா கூட இல்ல என்கிட்ட காசு இல்ல, இல்ல நீ வாங்க அப்புறமா நான் கூட காசு தரேன்னா கூட ஒரு சிலர் வாங்க மாட்டாங்க. இல்ல வேண்டாம், நான் காசு வரும்போது வாங்கிக்கிறேன், அடுத்த தடவை வரும்போது நான் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து அவங்களுக்கு இருந்தது. ஆனா இன்னைக்கு வந்து நம்ம அப்படி கிடையாது. ஈஸியா நம்ம கையில பணமே இல்லைன்னா கூட இஎம்ஐ ஆப்ஷன் வந்து போயிடலாம், கிரெடிட் கார்டு ஆப்ஷன் வந்து போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டெப்ட்டுக்குள்ளேயே தான் நம்ம வந்து போறோமோ ஒழிஞ்சு அதுல இருந்து வெளியில வரணுங்கிற ஒரு மைண்ட் செட் இன்னைக்கு நம்மளுக்கு இல்லை. ஏன்னா நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் வந்து அந்த மாதிரி ஆயிருச்சு. நம்ம இஎம்ஐஸ்க்காகவே இன்னைக்கு வந்து நிறைய நேரங்கள்ல ஓட வந்து ஆரம்பிச்சிட்டோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஒரு டெப்ட் ஃப்ரீயான ஒரு மைண்ட் செட்குள்ள வர்றதுக்கு முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்க. எந்த அளவுக்கு சேவிங்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணுமோ அதே அளவுக்கு உங்களுடைய கடன்களை குறைக்கிறதுலயே நீங்க வந்து கான்சென்ட்ரேட் வந்து பண்ணணும். கடனை ஒரு பக்கம் வச்சுட்டு சேவிங்ஸ் ஒரு பக்கம் பண்ணுனீங்க அப்படின்னா அதுல எந்த விதமான யூஸுமே வந்து கிடையாது. ஸோ அந்த ஹேபிட்டை உங்களுடைய லைஃப் ஸ்டைல ஒன் ஆஃப் the ஹேபிட்டா வந்து மாத்திக்கோங்க.
80, 90கள்ல எல்லாத்துலேயுமே சேமிப்பு முறைகளை ரொம்ப சுவாரஸ்யமான சில சேவிங் ஹேபிட்லாம் வந்து இருக்குது. அதை நெக்ஸ்ட் பார்ட் வீடியோவில் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி வந்து பாருங்கள். உங்களுக்கு அதில் ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு சேவிங் ஹேபிட்டை மறக்காமல் கமெண்ட்ஸ்லேயே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. பார்ட் 2க்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.